என்ற அந்த அறிவிப்பை அதே மேடையில் வெளியிட்டிருக்கிறார்கள். அதே போல கட்டணம், லீகல் ஃபீஸ் உயர வேண்டும், உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கையை உடனடியாக, அது ஏற்கனவே பத்து வருஷமா அதே ஒரே அமௌண்ட்டே இருக்கிறது, அதற்கான அந்த வழிமுறைகள் எல்லாம் பார்த்து உடனே அதையும் உயர்த்தி கொடுப்போம் என்ற அந்த உத்தரவாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதே போல இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு மத்திய அரசாங்கத்துடைய வழக்கறிஞர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அல்லது மதுரை உயர்நீதிமன்றத்தில் அவர்களுக்கு அங்கு அறைகள் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை, அது இடம் பிரச்சனை என்று சொன்னார்கள். ஆனால் இடம் பிரச்சனையாக இருந்தாலும் கூட மத்திய அரசாங்கத்தினுடைய நிதியிலிருந்து முழுமையாக கட்டி கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை நமக்கு மாண்புமிகு மத்திய சட்டத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு அர்ஜுன் ராம் மெக்வால்ஜி அவர்கள் கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு மிகவும் முக்கியமான நாள். நம்முடைய வழக்கறிஞர்கள், அதுவும் குறிப்பாக நம்முடைய பால் கனகராஜன் அவர்கள், திரு வணங்காமுடி அவர்கள், இருக்கிற அனைத்து வழக்கறிஞர்களும் ஒரு மிகவும் உத்வேகத்தோடு மத்திய அரசாங்கம் மத்திய அரசாங்க வழக்குகளை எதிர்கொள்வதோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் மேலே போடுகின்ற வழக்குகளை அவர்கள் எதிர்கொண்டு வருகிறார்கள். உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டில் இன்னைக்கு தம்பிகள் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் தம்பிகளினுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. பல சார்கள் இன்றைக்கு உருவாயிருக்கிறார்கள். ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சார் யார் என்று இன்னும் தெரியல. அப்படி இருக்கும் பொழுது மறுபடியும் இப்போ அரக்கோணத்துல பல சார்கள் வந்திருக்கிறார்கள். இந்த வழக்கை அரக்கோணம் சகோதரிகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இந்த சகோதரிக்கு சட்ட பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். உடனடியாக அந்த வழக்கை தமிழக அரசாங்கம் சிபிஐ இடத்துல ஒப்படைக்க வேண்டும். எப்படி பொள்ளாச்சி வழக்கு சிபிஐ இடத்துல ஒப்படைச்சு குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது நமக்கு தெரியும். போன மாசம்தான் அதுக்கான இந்த மாசம்தான் அதுக்கான தண்டனை கூட வந்தது. அதே போல இந்த வழக்கிலையும் உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த வழக்கை சிபிஐ இடத்துல ஒப்படைப்பதன் மூலம் இந்த சகோதரிக்கு நியாயம் கிடைக்கும். அந்த வழக்கினுடைய பின்னணியில் இருக்கிற சார்கள் யார் யார் என்பதை வெளிக்கொண்டவர் என்றும், தமிழக அரசியல் இன்றைக்கு தம்பிகளினுடைய நடமாட்டம், இந்த தம்பிகள் கிட்டத்தட்ட சொல்றாங்க எல்லாருமே, நீங்க எல்லாம் சொல்றது பார்த்தா ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட தம்பிகள் இன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை ஆண்டு கொண்டிருக்கிறதாக, அதாவது மறைமு ஆட்சியாளர்களுக்கு, ஆட்சியாளர்களுடைய குடும்பத்தினர்களுக்கு வேண்டியவர்களாக இந்த தம்பிகள் தமிழகத்தை சுரட்டி சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை சூறையாடி கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த தம்பிகள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழக முதலமைச்சருக்கு இதெல்லாம் தெரியுதா தெரியலன்று தெரியல. ஆனால் இந்த தம்பிகளினுடைய அந்த அவர்களுடைய செயல்பாடுகளை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வந்த பிறகு நிச்சயமாக அவர்களுக்கு என்ன தண்டனையோ அந்த தண்டனை கொடுக்கப்படும். அதற்கு நாளும் மிக குறுகியவர் தான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம்தான். அதனால் இந்த தம்பிகள்லாம் வாழை சுருட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறது அவர்களுக்கு நல்லது. இப்படி மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கும் தம்பிகள் அவர்கள் மேலே கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
Sir, central central notification.
அந்த பாஜகவில் இருக்கக்கூடிய அலெக்ஸ் அவருடைய அஹ், வ- வழக்கு, குண்டாஸ் வழக்குலாம் போ- கடந்த ஆண்டு போடப்பட்டது. என்ன மாதிரியான வழக்கு, என்ன?
அதான் சொல்றேனே பாருங்க, எல்லாமே பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் மேல பொய் கேஸ்கள், புட்டப் கேஸுங்க, தவறான வழக்குகளை போட்டு பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை அலக்களிக்க வைப்பது தான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. நான் சொன்னேன் பாருங்க, தம்பிங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடின்றாங்க. இன்னும் முழுமையான விசாரணை வந்து ஐயாயிரம் ஐம்பதாயிரம் கோடியோ அல்லது ஒரு லட்சம் கோடியா என்பது போக போக தெரியும். ஆனால் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டா என்ற ஒரே காரணத்துக்காக திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஒரு பெரிய டீம் வந்து சென்னையில் இருக்கிற ஒரு சாதாரண நபரை இரவு ரெண்டு மணிக்கு கைது செய்து கொண்டு அங்கே திருச்சிராப்பள்ளிக்கு மறுபடியும் போகிறது, அங்கே அல்லது கன்னியாகுமரிக்கு கொண்டுட்டு போகிறது, நைட்டு பூரா அவங்கள டார்ச்சர் பண்ணுறது, அங்கே போய் சாயந்தரம் ஜட்ஜு கிட்ட ப்ரொடியூஸ் பண்ணால் அதுக்கு எவிடன்ஸ் இல்லைன்னு ஜட்ஜு வந்து அவங்கள ரிலீஸ் பண்ணாங்க. அப்போது சட்டத்திற்கு புறம்பாக காவல்துறை எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பல வழக்குகளில் பார்த்துருக்குறோம். அதனால இந்த வழக்கும் சட்டத்திற்கு புறம்பானது, அவர் சட்டப்படி நல்லா ஃபேஸ் பண்ணிட்டு
தமிழக தமிழக முதல்வர் இன்னைக்கு நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றார். தமிழகத்துக்கு வே- தமிழக அரசுக்கு வேண்டிய நிதியை விடுவிக்க வேண்டும் கோரிக்கை. இது எப்படி?
முக்கியமாக கல்வி நிதி.
ஏதோ அவருக்கு கடந்த நான்கு ஆண்டுகள் மத்திய அரசாங்கத்தின் மேல ஒரு வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருந்தார். இந்த நாலு வருஷம் இணைந்து செயல்பட்டிருந்தா தமிழகத்தினுடைய வளர்ச்சி இன்னும் மேல போயிருந்திருக்கும், தமிழகத்தினுடைய முன்னேற்றம் இன்னும் மேல போயிருக்கும். மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ராமேஸ்வரத்துக்கு வந்தாங்க. ராமேஸ்வரத்துக்கு ஒரு மிகப்பெரிய திட்டம், கிட்டத்தட்ட அந்த இந்தியாவினுடைய முதல் தொழில்நுட்பம், இந்தியாவிலேயே ஒரு செங்குத்து பாலம், நமக்கெல்லாம் அது பெருமை. அப்படிப்பட்ட பாலத்தை திறந்து வைக்க பிரதமர் வந்தார். ஆனால் இவருக்கு வந்து கட்சி தான் முக்கியம்னு ஊட்டிக்கு போயிட்டார். அதுவும் ஊட்டியில் போய் கட்சி நிர்வாகிகளை பார்க்கறது, அல்லது ஊட்டியில், ஏன்னா நானும் ஊட்டி நீலகிரி தொகுதி சார்ந்தேன், அங்கே ஊட்டியில் போய் அவர் ஊட்டியில் ஜாலியாக சுற்றிட்டு இருந்தார். ஆனால் டெவலப்மெண்ட், வளர்ச்சி, இந்த நாட்டினுடைய தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி மேலே அவருக்கு அக்கறையின்மை இருந்தது. திடீர்னு இப்போ தேர்தல் வர்றதுனால தேர்தலுக்காக நிதி ஆயோக், இதுக்கு முன்னாடி நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கிறார். பிரதமர் வந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியை புறக்கணித்து விட்டு அந்த நாட்டினுடைய வளர்ச்சியில அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஒரு வேதனைக்குரிய சம்பவம். இதே போலதான் தூத்துக்குடியில வெள்ளம் நடந்தப்போ கூட அவர் வந்து வெள்ளத்தை பாதுகா பார்க்க போகல, மாறாக இந்திய அலைன்ஸ் கூட்டணி பேசுறதுக்கு தான் போனார். அங்கே போய் அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் பார்த்து பேசியிருக்கலாம், பேசல. இது போயிருக்கிறாரு, வரவேற்கத்தக்கது. என்னன்னா எனக்கு ஒரே, நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஒரு எண்ணம், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி. அந்த வளர்ச்சியை நோக்கி நாம் செல்ல வேண்டும். நம்ம ஆரம்பத்திலிருந்தே சொல்றோம், நீங்க வந்து மத்திய அரசாங்கத்தில் கூட இணைந்து போகுங்கள், இணைந்து செல்லுங்கள். இணைந்து செல்வதன் மூலம் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி இன்னும் டபுள், இரண்டு மடங்காக அதிகரிக்கும் என்று. ஆனால் அதெல்லாம் காலம் முழுவதும் எதிர்த்து எதிர்த்து நாலு வருஷம் எல்லாம் முடிஞ்சு நான் அடுத்து ஆறு எட்டு மாதம் இருக்கும் பொழுது இன்னைக்கு போயிருக்கிறார். இனிமையாவது கரெக்டாக மத்திய அரசாங்கத்து கூட ஒரு நல்ல தொடர்புல இருந்து நல்ல நிதியை பெற்று தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அவர் ஒத்துழைப்பு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன்.
சார் இந்த டாஸ்மார்க் சார் இந்த டாஸ்மார்க் வழக்கு சார் சார் இந்த டாஸ்மார்க்
கீழடி கீழடி கீழடியுடைய அறிக்கை
சார், தமிழக முதலமைச்சர் தமிழக
வழக்கு விவகாரத்துல ஆயிரம்
கீழடியுடைய அறிக்கையை வந்து
முதலமைச்சரோட
கோடி ரூபாய்
மத்திய அரசு திரும்ப வந்து அனுப்பி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கேருந்து கொடுக்கக்கூடிய ஒரு தகவலை, கீழடி முக்கியமான ஒரு தகவலை திரும்ப அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
தகவல் அனுப்பியிருந்தாங்கன்னா அதுல ஏதாவது கோரிக்கை கேட்டிருப்பாங்க, அல்லது ஏதாவது விளக்கம் கேட்டிருப்பாங்க. அது விளக்கத்தை கொடுக்கும்போது அவங்க ஏற்றுக்கொள்ள போறாங்க.
தமிழக அரசு தமிழக முதலமைச்சருடைய இந்த திடீர் மாற்றத்துக்கு காரணம் இடியுடைய கிடுக்கிப்பிடி அப்படின்ட்டு விமர்சிக்கிறாங்க.
சார் இந்த சார் டாஸ்மார்க்
அது உண்மை.
நான் பல முறை சொல்லியிருக்கேன்னா, இடி என்பது ஒரு தனியான சுதந்திரமான அமைப்பு. அவங்களுடைய இன்புட்டு அல்லது எங்கெங்கே ஊழல் நடந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கிற பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. பணப்பரிமா சட்டப்படி சட்டத்திற்கு எதிரான, அதாவது சட்டத்திற்கு புறம்பான பணப்பரிமாற்றங்கள்லாம் நடந்து, அதான் தம்பிகளுடைய அராஜகம் தான் இங்கே எவ்வளோ அராஜகங்கள் இருக்கிறது. அதையெல்லாம் எப்படி சாதாரண மனிதனுக்கே தெரியுது தம்பிகள் இவ்வளோ அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்காங்கன்னு. அப்போது ஒரு ஏஜென்சிக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அதனால் அவர்கள் ஏஜென்சினுடைய அவர்களுக்கு என்ன கிடைச்சிருக்கிறதோ அந்த கிடைச்ச இன்புட்டை வச்சு அவர்கள் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
டெல்லியில முதலமைச்சர் என்னிடம் வெள்ளை கொடியும் இல்லை, எடப்பாடி பழனிசாமியிடம் இருக்க காவி கொடியும் இல்லை அப்படின்னு விமர்சனத்துக்கு பதிலடி கொடுக்கிறார்.
அமலாக்கத்துறை மாநில சுயாட்சிக்கு எதிராக செயல்பட
தமிழ்நாட்டில் கூடி சீக்கிரம் இன்னொரு எட்டு மாதத்துக்குள்ள பத்து மாதத்துக்குள்ள காவிக்கொடி தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய எங்களுடைய தேசிய ஜனநாயக கூட்டணி ஜனநாயக கூட்டணியினுடைய ஒரு அங்கம் எங்களுடைய காவி, அது சென்னை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் பார்க்கும்.
மாநில சுயாட்சிக்கு எதிராக அமலாக்கத்துறை செயல்படுவதா உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. நீங்க வந்து அது தன்னாட்சி சுயாட்சி அமைப்புன்னு சொல்றீங்க.
சுயேட்சை அமைப்பு தானேப்பா அது.
ஆனா மாநில சுயாட்சிக்கு எதிராக செயல்படுவதாகவும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு செயல்படுவதாகவும் சொல்லியிருக்கு.
இங்க பாருப்பா, நான்
இல்லை, உச்சநீதிமன்ற தீர்ப்புல இன்னைக்கு சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி.
உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்றத்தில்
உச்சநீதிமன்ற தீர்ப்புல இடைக்கால தீர்ப்பு கிடையாதுப்பா, தடையில.
தடை தடையில இடைக்கால தடையில.
அதுக்கு நம்ம இடி துறை சார்ந்தவங்க சரியான விளக்கத்தை கொடுப்பாங்க. கொடுத்து அவங்க கேஸை டிபெண்ட் பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய முக்கியமான தொழிற்சாலை பாக்ஸ்கான் அந்த நிறுவனம் வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு போயிருக்கு.
நீங்க எப்படி பாக்குறீங்க? அது வளர்ச்சி ரொம்ப பின்னோக்கி போகிற சூழல் இருக்கு.
அதனால தான்ப்பா சொல்றேன், கடந்த நான்கு ஆண்டுகளாக இவர்கள் பற்றி வளர்ச்சியை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. தம்பிகளுடைய வளர்ச்சி தான் அவர்களுடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. நான் ஏன் இன்னைக்கு தம்பிகள் வந்து இவ்வளோ பற்றி சொல்றேன்றது நீங்கள் அர்த்த ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை தம்பிகள் வந்து தமிழ்நாட்டை சுரண்டுவது, இந்த ஒரு நிறுவனம் வந்தால் அந்த நிறுவனம் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும், அந்த நிறுவனத்திற்கு ஆயிரத்தி எட்டு கண்டிஷன், அந்த நிறுவனத்தை தொல்லை கொடுக்கறது. அப்போ எப்படி அந்த நிறுவனம் இங்கே வருவாங்க? அதனால அவங்களுக்கு எங்கே டபுள் இன்ஜின் சர்க்கார் உத்தரப்பிரதேசத்தில், மத்தியிலும் பா பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி, மாநிலத்திலும் பாரதி வளர்ச்சி. நாங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க உத்தரப்பிரதேசம் பாருங்க, உத்தரப்பிரதேசம் இப்படியே போனால் உத்தரப்பிரதேசம் பீகார் எல்லாம் தமிழ் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்குள்ள தமிழ்நாட்டை விட மிக வேகமாக வளர்ந்து விடுவார்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் வளர்ச்சி என்பதே இல்லை. தொழிற்சாலைகள் வந்து எதுக்குடா இங்கே வந்தோன்ட்டு இருக்கிறது, அவர்களெல்லாம் ஓடி போகிறது தான் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால தமிழ்நாடு அரசாங்கம் இப்பொழுதாவது என்னைக்காவது நீ நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போயிருக்கார், இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, மக்களுடைய வளர்ச்சிக்கு பாடுபட வேண்டும்.
நீங்க தமிழ்நாட்டுல
சார், இந்த இடி இடி சோதனை
மத்திய மத்திய முதலீடு விதிகள்
இருந்து ஒரே ஒரு அமைச்சர் கண்ணா ஒரே கண்ணா இருக்கிறீங்க. நீங்க உங்களுடைய முயற்சியில ஒரு தொழிற்சாலை இந்த தொழிற்சாலை கொண்டு வரலாம் இல்லையா?
நாங்கள் தானே கொண்டு வந்திருக்கோம். ஏற்கனவே பா இது நம்மளுடைய திரு அஸ்வின் வைஷ்ணவ்ஜி அவர்கள் இங்கே வந்து ஒரு எலக்ட்ரானிக் சிப் மேனுஃபேக்சரிங்க்கு தொழிற்சாலை தொடங்கி வச்சு போயிருக்கிறாரு. அதே மாதிரி ஓசூரில் அந்த சிப் மேனுஃபேக்சரிங் தொழிற்சாலை கொண்டு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட இந்த பத்து ஆண்டுகளில் மட்டுமே, பதினோரு ஆண்டுகளில் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பதினோரு லட்சத்துக்கான திட்டத்தை கொடுத்திருக்கிறார். அதில் தேசிய ஹைவேக்கள், ரயில்வேக்கள், ரயில்வேனுடைய புல்லட் ட்ரெயின், நீங்கள் அந்த பா சொல்கிறீங்க அந்த ஹைப்பர் லைன் என்று சொல்லக்கூடிய ஹைப்பர் லைன் இந்தியாவில் வேற எங்கேயும் இல்லை. நம்ம சென்னையிலேருந்து பெங்களூருக்கு தான் டெஸ்ட் நடந்துகிட்டு இருக்கிறது, பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் விமான நிலையங்களுடைய மேம்பாடு, விமான நிலையங்களுடைய இது எல்லாமே கடந்த பத்து ஆண்டுகளில் எல்லாமே வேகமாக நடந்தது. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ரயில்வேக்கு ஒரு வருஷத்துக்கு ஒதுக்கப்பட்ட தொகை வெறும் எட்நூறு கோடி ரூபா ரயில்வேக்கு. அப்போ ஆட்சியில் யார் இருந்தால் காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும் ஆட்சியில் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு வருஷமுமே நம்ம ரயில்வே திட்டத்துக்கு ஒதுக்கப்படுற நிதி மட்டுமே கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி முந்நூறு ஆறாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் நம்ம நிதி ஒதுக்கி கொண்டிருக்கணும். நான் உதாரணத்துக்கு ஒரு ரயில்வே மட்டும் சொல்றேன். அதே மாதிரி ஹைவேஸ், விமான நிலையங்கள், சென்னை விமான நிலையம் ஆகட்டும், திருச்சிராப்பள்ளி விமான நிலையம், கோயம்புத்தூர் விமான நிலையம், மதுரை விமான நிலையம் விரிவாக்கம், இதெல்லாம் தூத்துக்குடி விமான நிலையம் ரெடியாக இருக்கிறது. இது எல்லாமே நாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஏன்னா வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி போகிறோம். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நம்மளுடைய நாடு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியடைந்த பாரதமாக இருக்க வேண்டும். அதனால ஒரு பக்கம் சோசியல் செக்டாருடைய டெவலப்மெண்ட், இன்னொரு பக்கம் தேசத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பை நாம் உயர்த்தி.
சார் இடி சோதனை வந்து அஞ்சுபவர்கள் அல்ல திமுக ஸ்டாலின் அவர்கள்ட்டு வைகோ சொல்லியிருக்காரு.
நான் தான் சொல்றேன்னா, இந்த தம்பிகளுடைய அட்ராசிட்டி இன்றைக்கு தமிழ்நாட்டை சுரண்டி இருக்கிறாங்க, சுரண்டி இருக்கிறார்கள், மக்களுடைய பணத்தை சுரண்டி இருக்கிறார்கள். அதையெல்லாம் ஈடி கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கு சொல்ல நன்றி.
சார், இந்த நிகழ்ச்சி இந்த இந்த நிகழ்ச்சி சார்ந்த ஒரு கேள்வி. இப்போ நோட்ரி வந்து சென்ட்ரல் நோட்ரி வந்து நோட்டிஃபிகேஷன் வரலன்னு சொல்லிட்டு எல்லா வழக்கறிஞர்களும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கான தீர்வு எப்போ காணப்படும்?
அது உடனடியாக சொல்லியிருக்காங்க. அமைச்சர் அவர்கள் அண்ணன் டெல்லிக்கு வர சொல்லி, அதான் தான் டெல்லிக்கு வர சொல்லியிருக்காங்க.
ஏன்னா இது நீண்ட காலமாக இருந்து வர ஒரு கோரிக்கையாக இருக்குது.
அது உட்காந்து உடனடியாக சார்ட் அவுட் ஏழாயிரத்தி ஐநூறுல ஒன்பதாயிரம் பேர் வாய்ப்பு, ஒன்பதாயிரம் வழக்கறிஞர்களை நோட்டரியாக ஏழாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ஏழாயிரத்தி ஐநூறு அதில் ஏழாயிரத்தி.
அப்புறம் அப்புறம் போய் செக் பண்ணோன்னே ஒன்பதாயிரம் பேருக்கு தமிழ்நாட்டில் வாய்ப்பு.